அரவிந்த், இவர் தான் எங்க மாஸ்டர், எங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
எப்படி தப்பா உயிர் எடுத்து அல்பாயுஸ்ல போட்டு தள்ளணும்னு இந்த ஒத்த கண்ணை தான் சொல்லி கொடுத்தானா?
Time to welcome thenisai thendral Devanand அவர்கள்.
என்னுடைய லைவ் கான்சர்ட்டை பண்ணுறதா 7 தடவை கேன்சல் பண்ணிட்டார். ரொம்ப ரொம்ப நொந்துட்டேன். 20ஆம் தேதி ப்ரோக்ராம், 18ஆம் தேதி வந்து எனக்கு ஃபோனில் சொல்கிறார், என்கிட்ட பணம் இல்லை, இந்த கச்சேரி கஷ்டம். அப்போ வந்து எனக்கு கை கொடுத்தவங்க தான் BlackSheep. நீங்கள் பயப்படாதீங்க சார், ப்ரோக்ராம் கன்ஃபார்ம்டு, நீங்கள் பண்ணுறீங்க, என் மானத்தை காப்பாற்றின BlackSheep அவர்களுக்கு நான் எவ்வளவு எத்தனை கோடி தான் டைம்ஸ் கூட நன்றியை சொன்னால் கூட அது பத்தாது.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
இந்த விருதினை வழங்கக்கூடியவரை முதல்ல நம்ம அழைச்சிரோம். ஏற்கனவே இந்த மேடையில் இருமுறை அவர் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்காரு. தான் எடுக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், தான் தயாரிக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தரத்தை முன்னிறுத்தி, அதே மாதிரி சமூகம் சார்ந்த எண்ணங்களை முன்னிறுத்தி எடுக்கக்கூடிய ஒருத்தர். பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே சொல்லுவாங்க இல்லையா, அது இவருடைய குருநாதர்கிட்ட இவர் எடுத்துக்கிட்டது. குருவை மிஞ்சிய சிஷ்யனாக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய தேசிய விருது இயக்குனர் வசந்த் சார் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது, அடுத்த விருதினை வழங்குவதற்காக. சார் அண்ட் வசந்த் சார், யாருக்கு இந்த விருதினை கொடுக்க போறாங்க? நூற்றாண்டின் தேனிசை குரல் எனும் இந்த விருதினை கொடுத்து பெருமைப்படுகிறது Black Sheep Voice Award 2024. Time to welcome thenisai thendral Devanand அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். பிள்ளையார் சுழி போடுறதுன்னு சொல்லுவாங்க. விக்னேஷ்னு பேரே வச்சுருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் அவ்வளவு சிறப்பாக பிள்ளையார் சுழி போடுறாரு. அதாவது வந்து டிஜிட்டலை வந்து முன்னாடியே கணிச்சு அந்த BlackSheep டிஜிட்டல்னு ஒரு விஷயம் எப்படி ஒரு டிவி ஒரு பெரிய விஷயமா வந்ததோ அந்த மாதிரி கொண்டு வந்தது விக்னேஷ். அதோட எல்லா அஃப்கோர்ஸ் அதோட எல்லா நல்லதும் அவருக்கும் வருது. ஆனால் மிகச்சிறப்பாக அந்த விஷயத்தை பெருசாக்கினது விக்னேஷ் அண்ட் டீம். அதுக்கு வந்து அவங்க எது பண்ணினாலும் சிறப்பாக தான் பண்ணுவாங்க. அவங்களோட உழைப்பை வந்து நான் ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப அழகாக அனுராதா ஸ்ரீராம் கவனித்து சொன்னாங்க. அதாவது வந்து கலைஞர்களை சந்தோஷப்படுத்துகிறாங்க. விருது கொடுக்கறதுக்காக கூப்பிட்றது இல்லாமல் இங்கே நம்ம ஒரு ஒருத்தருக்குமே எது மகிழ்ச்சியாக இருக்குன்னா பாருங்கள், பி சுசீலா அம்மா எவ்வளவு ஹாப்பியாக இருந்தால் ஒரு ஒருத்தரும் இங்கே வந்தவங்க எல்லாரும் அந்த வந்த கலைஞர்களை அவங்க செஞ்ச சாதனைகளுக்காக நிஜமாக ஜெனுயினாக சின்சியராக கொண்டாடுற விக்னேஷ் அண்ட் டீமுக்கு என்னுடைய பெரிய பெரிய பாராட்டுகள் அண்ட் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இதே மாதிரியே நீங்கள் நிறைய இன்னும் இன்னும் வாய்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சது அது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அது ரொம்ப சிறப்பான விருது. அதை தொடர்ந்து வருஷா வருஷம் இது இன்னும் ரொம்ப பெருசாக போக போகுது. முதல் வருஷமே எவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் நீங்கள் பண்ணால் அது பெருசாக தான் இருக்கும், பெருசாக தான் போகும். வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நல்ல அற்புதமான எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. முக்கியமான இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணமானவர் இங்கே வந்திருக்கார். ஆரம்பம் நல்லா இருக்கு, வயலெல்லாம் நல்லா இருக்குன்னு ஒரு பாட்டு, முதல் பாட்டு வாலி சார் எழுதினார் இல்லையா? அது ஹீரோ யார் தெரியுங்களா? எங்கள் ராமராஜன் சார் தான். அவர் மட்டும் என்னை ஒத்துக்கலைன்னா நான் இது வரைக்கும் சினிமாவுக்கு வந்திருப்பனோ வந்திருக்க மாட்டேன்னு தெரியல. அதெல்லாம் அவர் முன்னாடி நான் இந்த விருது வாங்குறதில் நான் அவர் பாதம் தொட்டு நான் வணங்கிக்கிறேன், அவ்வளோதான் சொல்லுவேன் நான். அப்படி ஒரு நல்ல மனித நேயத்திற்கு சொந்தக்காரர் முன்னாடி வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. என் அன்பு நெஞ்சங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்குங்க. எல்லோருக்கும் வணக்கம். பிளாக் ஷீப்பை நம்ம மறக்க முடியாது. நீங்களும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க. அதில் ஒரு கதை இருக்குது. அது தடங்கல்ன்றது எல்லாருக்கும் வரும். ஒருத்தர் வந்து என்னை கேட்டார், இளையராஜா சார் வந்து லைவ் இன் கான்சர்ட் பண்ணுறாங்களே, AR Rahman பண்ணுறாரு, நீங்கள் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு என்ன ஒருத்தர் வந்து கனடா நாட்டிலேருந்து வந்து கேட்டாங்க. எனக்கு ரொம்ப நாள் கனவு அது. ஒரு 60 பேர் ஆர்கெஸ்ட்ரா வச்சு நம்ம சாங் எல்லாமே பாடலாமேன்னு சொல்லி நிறைய பேருக்கு இதெல்லாம் என் சாங்குன்னே தெரியாது. அதாவது ஒரு துபாயில் ஒரு ப்ரோக்ராம், அப்போ ஒரு 10 வருஷம் முன்னாடி புல்வெளி புல்வெளி அந்த சாங் லிஸ்ட்டு கேட்டாங்க. என் பாட்டெல்லாம் சாங் லிஸ்ட்டு கேட்டாங்க அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க. அப்போ புல்வெளி புல்வெளி பாட்டு எழுதி அமிச்சேன். திரும்பி அங்கேருந்து அவர் ஃபோன் பண்ணுறார், அண்ணே உங்கள் பாட்டு மட்டும் பாடினா போதும். அப்போது யாருக்குமே தெரியல. அதுவே எனக்கு பெரிய வருத்தம். கானா பாட்டுன்னு முத்திரை குத்திட்டாங்க, இந்த மெலோடியெல்லாம் மறந்துட்டாங்களே. நம்ம இந்த மெலோடியெல்லாம் ஒரு ஸ்டேஜில் எல்லாருக்கும் போட்டு பண்ணணுமே, இசையமைக்கணுமே, இப்போ லைவ் கான்சர்ட் பண்ண ஆசை. அந்த கனடாவிலிருந்து வந்த மிஸ்டர் ஆண்டன் அவருக்கு நான் நன்றியை சொல்லணும். ஆனால் என்னுடைய லைவ் இன் கான்சர்ட்டை பண்ணுறதா 7 தடவை கேன்சல் பண்ணிட்டார். YMCA, Nehru stadium, அப்புறம் துபாய், அப்புறம் எப்படி சொல்லி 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 7-8 தடவை கேன்சல் பண்ணிட்டார். ரொம்ப ரொம்ப நொந்துட்டேன். இப்போ நேரு ஸ்டேடியத்தில் போன வருஷம் நவம்பர் 20ஆம் தேதி என் பர்த்டே அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ப்ரோக்ராம். 20ஆம் தேதி ப்ரோக்ராம். 18ஆம் தேதி வந்து எனக்கு ஃபோனில் சொல்கிறார், என்கிட்ட பணம் இல்லை, இந்த கச்சேரி கஷ்டம், சாரி சார்னு ஒரு ஃபோனை வச்சுட்டான்.
எப்படி இருந்திருக்கும் எனக்கு? 7 தடவை கேன்சல், திரும்பி 2 நாள் தான் இருக்குது. சிங்கர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டோம், சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் சொல்லிட்டோம். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த 2 நாளில் நான் என்ன பண்ண முடியும்? அப்படியே அதுக்கு பணம் நான் எப்படி சமாளிக்கிறது? அப்படியே அப்படியே பாலைவனத்தில் ஒரு அப்படியே நிராகரத்தனமாக நின்றுட்டுருக்கேன். அப்போ வந்து எனக்கு கை கொடுத்தவங்க தான் Blacksheep. என் அருமை தம்பி பாலா, விக்கி, சுட்டி, எல்லா நெஞ்சங்களும் அப்படி ஒரு அன்பான நெஞ்சம். நீங்கள் பயப்படாதீங்க சார், ப்ரோக்ராம் கன்ஃபார்ம்டு, நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு பணத்தை கொண்டு வந்து கொடுத்து என் மானத்தை காப்பாற்றின Blacksheep அவர்களுக்கு நான் எவ்வளவு எத்தனை கோடி தான் டைம்ஸ் கூட நன்றியை சொன்னால் கூட அப்படி பத்தாது.